வெற்று நிலையில் வந்து மூடிய சாவியாகவும், அதே மாதிரி வெற்று நிலை வந்து திறந்த சாவியாகவும் செயல்படும். அது ஆன் ஆஃப் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சாவி இதுக்காக செயல்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து எந்த நிலையில் சாவியாக இருக்கும், எந்த நிலையில் வெற்றி அந்த திறந்த சாவியாக இருக்கும் போது உங்களுக்கு வெற்றி நிலையில் வந்து மூடிய சாவியாகவும், மூடிய சாவின்னு என்னது உங்களுக்கு சர்க்கியூட் is க்ளோஸ்னு அர்த்தம், அப்படின்னா ஆன்னு அர்த்தம். வெற்று நிலையில் திறந்த சாவினா சர்க்கியூட் is open, அதாவது இந்த ஆஃப் ஸ்டேட்டில் இருக்குன்னு அர்த்தம். இது எப்படின்னா ஒரு சிறு கட்டுப்படுத்த சாவி மூலமாக என்ன பண்ணுறாங்க, டிரான்சிஸ்டர் வெற்று நிலைக்கும் வெற்று நிலைக்கும் கொண்டு வராங்க. இதுக்கு ஒரு மதிப்பெண், நிலைகளை குறிச்சிருக்கால ஒரு மதிப்பெண், இந்த படத்துக்கு ஒரு மதிப்பெண் உண்டு. அது வெளியீடு மின்னழுத்தம் VO equal VCC minus IC RC எழுதினால ஒரு மார்க். ஆக மொத்தம் இதுலேயே 3 மார்க் வந்துடும். இதுலேயே என்னன்னா இந்த அட்டவணை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. உள்ளீடு செய்ய ஒரு சுழியாக இருக்கும்போது என்ன, உள்ளீடு செய்ய அதிகமாக இருக்கும்போது உள்ள என்னன்னு இருக்கும். உள்ளீடு செய்ய சுழினா அந்த ஒரு சை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, ஸ்கொயர் புல் சொல்லுவாங்க அதை. இதில் வந்து என்னது கீழே உள்ள கோட்டு பகுதி வந்து என்னது 0 வோல்ட்டு, மேலே இருக்குது பார்த்தீங்களா அதான் 5 வோல்ட்டு. அப்போ உள்ளீடு செய்ய சுழியாக இருக்கும்போது கீழே உள்ள அந்த சை உள்ளே போகும்போது என்னென்னா உள்ளீடு சுழியாக இருக்கும். உள்ளீடு சுழியாக இருந்தாலும் என்ன ஆகும், இந்த ஐபி வந்து சுழியாயிரும். இந்த ஐபி சுழியானுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னது அந்த ஏற்ப மின்னோட்டமும் சுழியாயிரும், ஐசி சுழியாயிரும். ஐ சுழி ஆயிடுச்சுன்னா இதில் இங்கே ஐசி இன்ட்டு ஆர்சி தான் அந்த மின்னழுத்தம், அப்போ இது சுழியாயிரும். இந்த ஐசிஆர் இந்த ஃபார்முலாவில் வந்து இந்த ஐசிஆர்சி சுழியாயிரும். அப்போ விஓ வந்து இதுக்கு சமமாக இருக்கும், விசி சமமாக இருக்கும், அதையும் சொல்லியிருக்கும். இப்போ டிரான்சிஸ்டர் வெற்று நிலையில் இருக்கும், ஏற்ப மின்னோட்டம் சுழியாகுது, ஆர்சியின் குறுக்கே மின்னழுத்தம் சொல்லிங்கிறதால வெளியீடு மின்னழுத்தம் உயர்ந்து என்னது விசிசிக்கு சமமாக இருக்கும். காரணம் இந்த ஐசிஆர்சி இது 0 ஆயிருது, சரியா? காரணம் என்ன, ஏற்பாடு மின்னோட்டம் சுழியாக இருக்கிறதால 0 இன்ட்டு ஆர்சி 0, இப்போ விஓ ஈக்குவல் விசிசி வந்துடும். இப்போ டிரான்சிஸ்டரில் எந்த மின்னோட்டம் பாயாது, இதனால் எங்கள் நிலையில் திறந்த சாவியாக இருக்குன்னு சொல்கிறோம். சரி, அடுத்து உள்ளீடு செய்ய 5 வோல்ட் இருக்குன்னு வச்சுக்கலாம். அது அதிகமாக இருக்கும்போது அடிய மின்னோட்டம் என்ன பண்ண அதிகரிக்கும், ஐசி அதிகரிக்கும். இங்கே சுழின்னு சொல்லலாம், இங்கே அதிகரிக்குன்னு சொல்லணும். இடது பக்கம் சுழின்னு சொல்லணும்னா இங்கே அதிகரிக்குன்னு சொல்லணும், அல்லது பெருமாக இருக்குன்னு சொல்லணும். இந்த டிரான்சிஸ்டர் இந்த எங்கே நிலையில் இருக்குது, தெவிட்டு நிலையில் இருக்குது, ஓகேவா? காரணம் ஏற்பாடு மின்னோட்டம் வந்து பெரும் மதிப்பு அடைகிறதுனால ஆர்சின் குறுக்கே மின்னழுத்தம் என்ன ஆகும், அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்காக விவோட மதிப்பு குறையும். ஏன்னா இதில் வந்து மைனஸ் ஐசி ஆர்சின்னு இருக்காது, இந்த மைனஸ் மதிப்பு அதிகமாகும் போது விவோ மதிப்பு குறையும், கிட்டத்தட்ட 0க்கு வந்துடும். அப்போ டிரான்சிஸ்டர் பெரும் முன்னோட்டமாக இருந்து என்ன பண்ணுவோம், இயங்கு ஸ்டேட், அதாவது ஆன் ஸ்டேட்டுக்கு போயிடும். அதனால் சுவிட்ச் ஆன் ஆஃப் ஸ்டேட்டில் இருக்கிறதால தான் அந்த மாதிரி நிலை வந்து சாவி, அதாவது சாவியாக செயல்படுகிறது டிரான்சிஸ்டர் அப்படிங்கிறோம்.